அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல புரட்டாசி மாசத்துல ரெண்டாவது சனிக்கிழமை இன்னைக்கு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, எல்லாருமே பெருமாள் வழிபாடு பண்ண போயிருப்போம். அசுரர்களுடைய ஆதிக்கங்கள் தலையெடுக்கும் பொழுது நம்மளுடைய துன்பப்படுகின்ற தேவர்கள் நம்மளுடைய பெருமாளை வேண்டும் பொழுது, கொஞ்ச காலம் போருங்க, அந்த அசுரர்களுக்கான நல்ல காலம் முடியட்டும், அப்புறம் அவங்க வதம் பண்றேன் அப்படின்னு நம்ம பெருமாள் சொல்லுவார். எதா இருந்தாலும் பொறுங்க அப்படிம்பார். காலம் அறிந்து செயல்படுதல் அப்படின்னு அதுக்கு பேர். அது போலதான் ஒரு உதாரண ஜாதகம் வந்து இன்னைக்கு போட போறோம். என்ன அப்படின்னோம்னா, ஒரு பையன் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பையன் காலேஜுக்கெல்லாம் சேர்த்தாச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா படிக்க போக மாட்டேங்கிறான். கரெக்டான ரெகுலராக பார்த்தீங்கன்னா அந்த பரீட்சை எழுதுவதற்கு தேவையான அட்டண்டன்ஸ் கொடுத்தா மட்டும் போதுங்கிற தன்மை இருக்கிறான். படிப்பு ஸ்லோவாக இருக்கு, கொஞ்சம் அரியர் விழுந்திருக்காங்க. சரிங்களா? ஏன் இந்த நிலைமை அப்படின்னா, அவங்க தாய் தகப்பன் வந்து நம்மளோட ஜாதகத்தை கேட்கும் பொழுது அவங்களுடைய பிறப்பு கால லக்னத்துல இருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னத்தை வந்து நம்ம பலன்னு சொல்லும் பொழுது நல்லா இருக்கும். அட்சய லக்னம் அப்படிங்கிற ஏஎல்பி அப்படின்னு இருக்கும். நான் பின்னாடி ஜாதகத்தை போடுறேன், பார்த்துக்கோங்க. அட்சய லக்னமானது பார்த்தீங்கன்னா மீனம் போகுது. அந்த மீனம் அப்படிங்கிறவர் யாருன்னாவா லக்னாதிபதி யாருன்னா குரு. குரு பகவானுக்கு இன்னொரு வீடு இருக்கு, அதுதான் நம்ம தனுசு. அப்புறம் மீனத்தை ஒண்ணுன்னு எடுத்தா தனுசு பத்தாயிரம். அப்படின்னா ஒன்று பத்து ஜாதகரை அழுத்தத்துக்கு ஆட்படணும் அப்படிங்கிற தன்மை கொண்ட அட்சய லக்னம் மீனம். அப்படின்னா மீன அட்சய லக்னத்திற்கு லக்னாதிபதியாகவும் இருக்கின்ற அந்த பாக்ஸ் மீனத்துக்கு உள்ள இருக்கிற ஒன்பது நட்சத்திர பாதத்துல பூரட்டாதி நாலு, உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்குன்னு இருக்கும். சரிங்களா? அப்பனா அந்த முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றதுல உடம்பு கடந்து போகுது. உடல் அப்படிங்கிறது வந்து அட்சய லக்னம், ஏஆர்பி அட்சய ராசி அப்படிங்கிறது ஆள் மனம். சரிங்களா? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. உடல் எதை அனுபவிக்குது அப்படிங்கிற தன்மை. அப்பனா இயங்குகின்ற லக்னமாகவும் இயங்குகின்ற நட்சத்திராதிபதியாகவும் இருக்கின்ற பூரட்டாதி நாளுக்குரியவரும் குரு. இப்ப அதான் முதல் நட்சத்திரத்துலேயும் போகுது. அப்புறம் ரெண்டுக்குமே சம்பந்தப்பட்ட குரு பகவான் ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்ம குரு பகவான் அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற அட்டம ஸ்தானத்துல இருக்கிறார். அதன் காரணமாக ஜாதகர் தவறு இழைக்கணும்னு இருக்குது. போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் மேசத்துல தன் வீட்டுல நல்லா இருக்கிறார். அப்புறம் பையனோட எண்ணங்கள் எப்படின்னா உடல் வலுவை வலுப்படுத்துவது சம்பந்தமான ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான ஆக்டிவிட்டீஸ்ல அவனுக்கு வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பொதுவாகவே யார் யாருக்கெல்லாம் செவ்வாய் தன் வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே தன் உடம்ப இறப்பு காலம் வரைக்கும் கட்டுக்கோப்பா வச்சிருப்பாங்க, மிலிட்ரி பாடி மாதிரி வச்சிருப்பாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணும் அப்படிதான் இருப்பாங்க. சரிங்களா? உடம்பெல்லாம் ஸ்டிஃபாக மெயின்டைன் பண்ணுவாங்க.
அப்படின்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிற ஸ்தானாதிபதியா இருக்கின்ற நம்முடைய செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டே நல்லா இருக்கிறாரு. அப்படின்னா இந்த பையனுக்கு படிப்பு உண்டா? நல்லா உண்டுங்க. ஆனா கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா அட்சய லக்னம் அப்படிங்கிற மீனத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல ராகு பகவானும் ஆறாம் வீடு அப்படிங்கிற இடத்துல கேது பகவானும் வீட்டு இருக்காங்க. அட்சய லக்னத்துக்கு ஆறுல கேது இப்ப போறாரு. சரிங்களா? இரண்டாம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்திற்கு அவங்களுடைய சுய ஜாதகத்துல அட்சய லக்னத்திற்கு ஏழாம் வீட்டுல கேது பகவான் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இரண்டாம் வீட்டிற்கு ஏழில் நம்மளுடைய குரு, இரண்டாம் வீட்டிற்கு ஆறில் ரா கேது அப்படின்னு இருக்கிறாங்க. அப்பன்னா இரண்டுக்கு அந்த படிப்பு ஸ்தானத்தை எடுத்தோம்னா இரண்டாம் அதிபதி செவ்வாய் நல்லா இருக்கிறாரு. அந்த இரண்டாம் வீட்டிற்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு அப்படிங்கிற இந்த ஸ்தானங்களை ரெண்டாம் வீட்டிற்கு பகைப்பற்ற ஸ்தானங்கள் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்த்தா அங்க கேது இருக்கிறார் ஆறுல, ரெண்டுக்கு ஆறுல, ஏழுக்கு ஏழுல. சரிங்களா? அப்பனா நண்பர்கள் மூலமாக படிப்பு தடைபடுதல் அப்படின்னு அங்க வந்து நிற்குது. சரிங்களா? ஏன்? ஜாதகரோட இயக்க நிலைகள் சரியில்லை. நம்ம முதல்ல இது புரட்டாசி மாதம் பெருமாள் வந்து அசுரர்களை அழிக்கிறதுக்கு யாராவது கஷ்டமா இருக்கு பெருமாள்னு கேட்டா போருங்க, நான் அவதாரம் இருக்க கொஞ்சம் காலம் இருக்குன்னு எப்படி சொல்வாரோ அது போல நம்ம பொறுக்கணும். ஏன் பொறுக்கணும்? இப்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மூன்று மாத காலங்கள்ல இந்த பூரட்டாதி நாளுன்னு முடிய போகுது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தலைவர் சனி பகவானுடைய நட்சத்திர புள்ளி ஆரம்பிக்க போகுது. உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு இப்படி போகும் பொழுது இயங்குகின்ற நட்சத்திரமாக நம்மளுடைய லாபாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கின்ற பதினொன்னு பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற நம்ம சனி பகவான் அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் வீடுங்கிற ஸ்தானத்துல வராங்களா? ஐந்துன்னு ஆள் மனம் காதல், இரண்டாம் பாகத்துக்கு அது நான்காம் வீடு, அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு. அப்படின்னா இதனால் வரைக்கும் இயக்க நட்சத்திரமாக இருந்த நட்சத்திராதிபதியாக இருந்த பூரட்டாதி நாளை இயக்குற குரு பகவான் எட்டுல, ஆனா லக்னாதிபதி எட்டுல இருக்கிறாரு, அதையும் சேர்த்து எடுத்துக்கணும். அப்படின்னா ஜாதோட இயக்க நிலைகள் தற்சமயம் படிப்புக்கு சரியில்லாம இருந்தது. இயங்குற நட்சத்திரம் அடுத்த நட்சத்திரமாக கன்வெர்ட் ஆகும் பொழுது உத்திரட்டாதின்னு சரியாகும் பொழுது சனி பகவான் ஐந்துல இருக்கிறனால தன்னை அறியாமல் ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற சந்திரனோட இணைந்து கழகத்துல இருக்கனால காதல் வயப்படுங்கிற தன்மை. காதல் வந்து விட்டால் காதல் வந்தால் சொல்லி அனுப்பு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, அருமையான பாட்டு. அப்புறம் ஒரு மனிதனை ஊக்குவிக்கிறது காதல், ஆள் மனம் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கனால ஏதோ ஒரு காதல் வயப்படுங்கிற தன்மை வரும் பெற்றோர்களை அனுமதிக்கும் பொழுது. சரிங்களா? நமக்கு வந்து இந்த படிப்புங்கிற ஸ்தானத்திற்கு நம்மளோட இயங்குற நட்சத்திரமா இருக்கிற சனி பகவான் இரண்டுக்கு நான்கில், அதாவது மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் நாலு, ஏஎல்பிக்கு அஞ்சு அப்படின்னா நல்லா படிச்சிருவாரு அப்படிங்கிறதையும், இருந்தாலும் கோச்சார ராகு கேது பகவான்கள் மாறுகின்ற வரையிலும் இன்னும் தொடர்ந்து ஒரு மூன்று ஆண்டு காலத்துக்கு ஏற்கனவே வச்ச அரியரை கிளியர் பண்ணுறதுல கஷ்டமாக தான் இருப்பார். இப்போதான் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு செகண்ட் இயருக்கு உள்ளே போகிறாரு அப்படின்னா முதல்ல வச்ச அரியரு கண்டினியூ ஆகி போய்கிட்டே தான் இருக்கும். அப்படின்னா நம்மளோட காலங்களை எப்படி கொண்டு போகணும்னா கொஞ்ச காலங்கள் அமைதியாக அப்படியே விட்டுட்டு பையன் காலேஜ் போகிறானா படிக்கிறானா, இப்போ படிக்கிற பாடங்களை நல்ல மார்க் எடுத்தால் போதும் அப்படிங்கிறதையும் பழைய அரியரை பையன் கிளியர் பண்ணால் போதும் அப்படி மாதிரி கொண்டு வந்தால் கொஞ்சம் தப்பிச்சுக்கிடுவாங்க. கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். ஏன் அட்சயா லக்னாதிபதி எட்டில் இவங்க வந்து ஒரு பிரச்சனைக்குரிய படிப்பை தேர்ந்தெடுத்தனா சரியாக இருக்கும். இவங்க வந்து நார்மலான ஒரு படிப்பு படிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? நார்மலான ஒரு பேசிக் டிகிரி மட்டும் எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த படிப்பு தடைபடுது அப்படின்னு நம்ம உணர்றோம், சரிங்களா? இப்படித்தாங்க காலத்தே பயிர் செய் அப்படிங்கிற போல நம்மளுக்கு பிரச்சனைகள் எப்போ முடிய போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தொடர்ந்து வருமா, கொஞ்சம் ஒரு வித்தியாசம் இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி தாக எடுக்குதுங்க. வழிப்போக்கன் அப்படிமா எதிர்த்து ஒரு ஆள் வருவார், ஐயா தண்ணி தாக எடுக்குது, வர்றவங்க எங்கேயா தண்ணி இருக்கா அப்படின்னா, ஆமாங்கய்யா, இன்னொரு ஒரு ரெண்டு முக்கு மலை மேலே ஏறினீங்கன்னா திரும்ப ஒரு சின்ன சொனா இருக்குங்கய்யா, பார்க்கறதுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் தண்ணி நல்ல தண்ணியா இருக்குங்கய்யா, இலையும் தலையுமா இருக்கும், அப்படி தள்ளி விட்டுட்டு குடிங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. எதற்கு சொல்றாங்க? கொஞ்சம் தூரம் கடந்ததற்கு அப்புறமாக வருகின்ற சுனை நீர் போல. அதுபோல நம்மளுடைய காலங்கள் அப்படின்றது இந்த ஜாதகருக்கு இன்னும் ஒரு மூன்று மாதங்கள் கடினமாக கடினப்பட்டு வாழ்க்கையை கடந்து சென்றார் என்றால் உத்திரட்டாதி அப்படிங்கிற சனிபகவான் வரும் பொழுது இவரின் பயணங்கள் மலைப்பாதை போல கடினமாக இருந்தாலும் அட்சய லக்னாதிபதி எட்டுல, இரண்டுக்கு ஏழுல, அட்சய லக்னத்துக்கு எட்டுல அப்படின்னா கேது பகவான் அப்படிங்கிறவரும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலும் கடினமான மலை பயணத்தில் பயணம் செய்வது போல தோன்றினாலும் சற்று இளைப்பாறுவதற்கு, அமர்வதற்கு, நீராகாரம் தண்ணீர் அமர்ந்துவதற்கு, சிறிது ஓய்வெடுப்பதற்கு நல்ல ஒரு இடம் கிடைப்பது போல கொஞ்சம் அந்த உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படிங்கிறது நமக்கு ஃபேவராக இருக்குது. அப்படின்னால காலத்தின் போக்கில் அப்படியே அனுசரித்து போனால் பையன் டிகிரி முடிக்கிற கடைசி வந்து அதை கிளியர் பண்ணுவான். அதனால அதை பெருசாக விரட்டாதீங்க அப்படிங்கிறதும், பையன் அன்புக்கு கட்டுப்படணுங்கிறதுனால காதல் வயப்படலாம். மரங்கள், செடிகள், கொடிகள், பூனை, நாய் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு பிராணிகள் வளர்ப்பதற்கான தன்மைக்கு ஆட்படலாம். எதையும் தடுக்காதீங்க, அவர் அவர் போக்கில் விடுங்க அப்படின்னு மைண்டை ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லிடுறோம், சரிங்களா? ஐந்தாம் அதிபதி சந்திரன் ஐந்துலேயே இருக்கிறாரு, அங்கேயே சனிபானம் இருக்கிறாரு. அவருடைய எண்ணங்கள் கருத்துக்கள் அனைத்துமே தெளிவான சிந்தனையாக இருப்பாங்க, சரிங்களா? போக போக தன்மைகள் வந்து மாறுபடும். இப்போ ஏன் அந்த பிரச்சனை வந்தது? இயங்குகின்ற லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் குருவாக இருந்து அவர் அட்டமஸ்தானத்தில் இருந்தனால ஜாதகர் பிரச்சனைகளை சந்திக்கிறார், சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் மூன்று மாத காலங்கள் பொறுக்கணும் அப்படின்னு சொல்றோம். இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நம்ம ஆசிரியர் விருப்பம் தியாக வழக்கமாக நம்ம நன்றி சொல்றோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோ சொல்றோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா ஹைப் பண்ணுங்க. கீழே நீங்க வந்து லைக் பண்றப்ப இந்த வீடியோவை ஹைப் பண்ணவா அப்படின்னு கேட்கும், பண்ணி பாருங்க. இன்னும் கொஞ்சம் நாலு பேருக்கு வீடியோ போய் சேரும். அனைவருக்கும் நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி.